தாய் கண்முன்னே காதலனோடு படுக்கையில், கடைசியில் தாய்க்கு நேர்ந்த கொடூரம். ஒரே சமயத்தில் இரண்டு காதலர்களோடு உல்லாசம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல தெலுங்கானாவில் இருக்க ஹிமயத் நகர்ல நடந்த ஒரு பயங்கரமான உண்மை சம்பவத்தை பத்தி தான் பேச போறோம். ஒரு சாதாரணமான குடும்பத்தின் வாழ்க்கை தலைகீழா மாற்றிய இந்த கொடூர சம்பவம் காதல், பேராசை மற்றும் மறைவு ஆகியவற்றால் நிறைந்தது. ஸ்ரீனிவாஸ் ரெட்டி குடும்பத்துல நடந்த இந்த அதிர்ச்சிகரமான குற்றத்தின் முழு கதையை இந்த வீடியோல பார்க்கலாம். உரைய வைக்கும் இந்த கதையை மிஸ் பண்ணிடாம பாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல திகிலூற்ற மிரள வைக்கிற ஒரு உண்மை கதையை பத்தி தான் பேச போறோம். இது தெலுங்கானாவோட ஹிமயத் நகர்னு ஒரு அமைதியான குடியிருப்பு பகுதியில் நடந்த பயங்கரமான சம்பவம். ஒரு சாதாரண குடும்பத்தோட வாழ்க்கைய தலைகீழா மாத்திய கொடூரமான கதை இது. சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, இந்த கதை உங்களை அதிர வைக்க போகுது. ஹிமயத் நகர்ல வசிக்கிறவர் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி, அவருடைய மனைவி ரஞ்சிதா, பதினேழு வயசு மகள் கீர்த்தி ரெட்டி. கீர்த்தி காலேஜ் படிக்கிறவ. ஸ்ரீனிவாஸ் ரெட்டி ஒரு லாரி டிரைவர். இந்தியா முழுக்க லாரி ஓட்டிட்டு பத்து நாள் இருபது நாள், சில சமயம் ஒரு மாசம் கூட ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. மாசத்துல ஒரு வாரம், அதிகபட்சம் பத்து நாள் தான் வீட்லயே இருப்பாரு. இப்படி ஒரு சூழல்ல அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கீர்த்தி தன்னோட அம்மா ரஞ்சிதாவை பார்த்து ஒரு அதிர்ச்சிகரமான குண்டை தூக்கி போடுறா. அம்மா, நான் பால் ரெட்டின்னு ஒருத்தரை லவ் பண்றேன், அவரையே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட ரஞ்சிதா ஷாக் ஆகி நிக்கிறாங்க. உடனே ஸ்ரீனிவாசுக்கு போன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ வெளியூர்ல இருந்த ஸ்ரீனிவாஸ் வீட்டுக்கு வந்த பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நாட்கள் இப்படியே ஓடுது. ஒரு கட்டத்துல கீர்த்தியோட விருப்பத்துக்கு ஓகே சொல்லி பால்ரெட்டியோட அப்பாவோட பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனா இங்கதான் ஒரு பிரச்சனை வருது. கீர்த்திக்கு இப்போ பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு நடந்துட்டு இருக்கு. ஆனா கல்யாண வயசுக்கு பதினெட்டு ஆகணும். இப்போ கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா சட்ட ரீதியா நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிய வருது. அதனால கல்யாணத்தை ஒரு வருஷம் தள்ளி போடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போதான் கதையில த்ரில்லிங்கே ஆரம்பிக்குது. கீர்த்தி திரும்பவும் ஒரு பெரிய குண்டா தூக்கி போடுறா. நான் நாலு மாசம் கர்ப்பமா இருக்கேன், இது பால் ரெட்டியோட குழந்தைன்னு. இதை கேட்ட ரெண்டு குடும்பமும் திகைச்சு போயிடுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பேச்சுவார்த்தை பண்ணி கருவை கலைச்சிட்டு ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போ கீர்த்தி எனக்கு தெரிஞ்ச டாக்டர் மூலமா கருவை கலைச்சிக்கிறேன்னு பால்ரெட்டி வீட்டுக்கு போயிடுறா. எல்லாமே சமாதானமா முடிஞ்ச மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா இதுக்கு அப்புறம் நடந்தது நம்மளால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத கொடூரமான விஷயம். அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி ஸ்ரீனிவாஸ் வீட்டுக்கு திரும்பி வராரு. ஆனா வீடு பூட்டி இருக்கு, உள்ள யாருமே இல்ல, வீடு குப்பை மாதிரி கிடக்கு. என்ன ஆச்சுன்னே புரியாம கீர்த்திக்கு போன் பண்ணி கேக்குறாரு. அவ, நான் பால்ரெட்டி வீட்டுல இருக்கேன்பா, அம்மா மருத்துவமனைக்கு போறேன்னு சொல்லிட்டு மூணு நாளைக்கு முன்னாடி போனவங்கன்னு சொல்றா. பால்ரெட்டியோட அப்பாவும் ஆமா ரஞ்சிதா மூணு நாளைக்கு முன்னாடி போன் பண்ணி மருத்துவமனைக்கு போறேன்னு சொன்னாங்க, அதனாலதான் கீர்த்தியை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்ட ஸ்ரீனிவாசுக்கு ஒண்ணுமே புரியல. கீர்த்திய வீட்டுக்கு வர சொல்லிடுறாரு. வீட்டுக்கு வந்த கீர்த்தி அம்மா மருத்துவமனைக்கு போனவங்கன்னு மறுபடியும் சொல்றா. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சும் ஒரு துப்பும் கிடைக்கல. இறுதியா அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஸ்ரீனிவாஸ் போலீஸ்ல புகார் கொடுக்கிறாரு. போலீஸ் விசாரணையும் ஆரம்பிக்குது. முதல்ல ஸ்ரீனிவாச தான் சந்தேகப்படுறாங்க. இவர் தான் மனைவியை ஏதோ பண்ணிட்டு காணாம போயிட்டு தான் நடிக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஸ்ரீனிவாஸ் நான் அக்டோபர் பத்துல இருந்தே வெளியூர்ல தான் இருந்தேன், நேத்து தான் வந்தேன் அப்படின்னு ஆதாரங்களை காட்டுறாரு. போலீஸும் விசாரிச்சு இவர் ஊர்ல இல்ல அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்குது. அடுத்ததா கீர்த்தியை விசாரிக்கிறாங்க. கீர்த்தி எனக்கு எங்க அப்பா மேலதான் சந்தேகமா இருக்கு, அவரு தான் குடிச்சிட்டு எங்க அம்மாவை அடிக்கடி அடிச்சிருக்காரு, உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்காருன்னு சொல்றா. ஆனா ஸ்ரீனிவாஸ் ஊர்ல இல்லைங்கிறது தெரிஞ்சதும் மறுபடியும் கீர்த்திய கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கேள்வி மேல கேள்வி கேட்க கீர்த்தியோட பதில் முன்ன பின்ன முரணா இருந்துச்சு. கடைசியில போலீஸோட அழுத்தத்தை தாங்க முடியாம உண்மைய ஒத்துக்கிறா. இந்த உண்மை ஸ்ரீனிவாசையும் போலீஸையும் மொத்த தெலுங்கானாவையும் தூக்கி வாரி போட்டுச்சு. கீர்த்தி நான் கருவை ஒரு டாக்டர் மூலமா கலைக்கல, அதுக்கு என் முன்னாள் காதலன் சசிகுமார் தான் உதவினான்னு சொல்றா. ஆனா இதை தான் நீங்க ட்விஸ்ட்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கீர்த்தி பால்ரெட்டி லவ் பண்ணிட்டு இருக்கும் போதே சசிகுமாரோடையும் ரகசியமா தொடர்பு வச்சிருந்தா. ஒரே நேரத்துல ரெண்டு பேரோடையும் தொடர்பு வச்சிருந்து கர்ப்பத்துக்கு பால்ரெட்டியை காரணமா சொல்லி அவரையே கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணா. சம்பவத்துக்கு முன்னாடி ரஞ்சிதா ஒரு நிலத்தை வித்து பத்து லட்சம் ரூபாய் அவங்க வீட்டுல வச்சிருந்தாங்க. இத சசிகுமார் கீர்த்தி மூலமா தெரிஞ்சுக்கிறான். ஒரு கொடூரமான திட்டத்தையும் போடுறான். நீ பால்ரெட்டியோட இருந்ததும் என் கூட இருந்ததும் கருவை கலைச்சதுக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, பத்து லட்ச ரூபா கொடுத்தா இதை வெளியே விட மாட்டேன், இல்லைன்னா இன்டர்நெட்ல போட்டுருவேன்னு கீர்த்தியையும் ரஞ்சிதாவையும் மிரட்டுறான். ரஞ்சிதா நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லைன்னு சசிகுமார துரத்துறாங்க. ஆத்திரத்துல நீ எல்லாம் என் பொண்ணா, பால்ரெட்டி லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இவன் கூடயும் இருந்தியா, வீட்டை விட்டு வெளியே போன்னு கீர்த்தியையும் துரத்துறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்த கீர்த்தி சசிகுமாருக்கு போன் பண்ணி பத்து லட்ச ரூபாய் வேணும்னு கேட்டியே, அது என் வீட்டுலதான் இருக்கு, நான் எடுத்து தரேன், என்ன விட்டுரு அப்படின்னு சொல்றா. ஆனா இங்க போட்ட திட்டம் கொடூரத்தோட உச்சம். ரஞ்சிதா காய்கறி வாங்க வெளியே போனதும் சசிகுமாரும் கீர்த்தியும் வீட்டுக்கு வந்து பணத்தை எப்படியாவது எடுத்துடணும்னு காத்திருக்காங்க. உன் அம்மா கிட்ட இருந்து எப்படியாவது பணத்தை எடுக்கணும்னு சசிகுமார் மூணு பாட்டில் பீரை வாங்கி குடிக்கிறான். போதையில கீர்த்தியோட தவறாவும் நடந்துக்கிறான். ரஞ்சிதா வீட்டுக்கு திரும்பி இதை பாக்குறாங்க. அதிர்ச்சியில மூணு பேருக்கும் பெரிய சண்டையே வருது. கோபத்துல கீர்த்தி என் வாழ்க்கையை விட உனக்கு பணம் தான் முக்கியமா போச்சா, அதை அவனுக்கு கொடுத்துருன்னு ரஞ்சிதாவை தள்ளி விடுறா. ரஞ்சிதா கீழே விழ கீர்த்தி அவ மேல ஏறி உட்கார்ந்து அவ கழுத்தை நெரிக்க முயற்சி பண்றா. அப்போ சசிகுமார் ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து ரஞ்சிதாவோட கழுத்தை நெருக்குறான். அந்த இடத்திலேயே ரஞ்சிதா துடிச்சு துடிச்சு இறந்து போறாங்க.
ரஞ்சிதாவோட சாவை எடுத்து பத்து லட்சத்தை எடுத்துக்கிறான் சசிகுமார். ஆனா தன் அம்மாவோட உடல் மூணு நாளா வீட்லயே இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம சசிகுமார் கிட்ட ஆலோசனை கேட்கிறா கீர்த்தி. உடலை மறைச்சிடலாம்னு ரெண்டு பேருமே முடிவு பண்றாங்க. ரஞ்சிதாவோட உடலை ஒரு போர்வையில சுத்தி சசிகுமாரோட கார்ல ஏத்தி ஆள் நடமாட்டம் இல்லாத ரயில் பாதைக்கு கொண்டு போறாங்க. உடலை தண்டவாளத்துல வச்சு ரயில் அடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி காட்ட முயற்சி பண்றாங்க. ரயில் உடலை தட்டி விட்டதும் ரெண்டு பேருமே அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. கீர்த்தி ரஞ்சிதாவோட போன்ல இருந்து பால்ரெட்டியோட அப்பாவுக்கு போன் பண்ணி, நான் ரஞ்சிதா, நான் மருத்துவமனைக்கு போறேன், கீர்த்தி உங்க வீட்டுல இருக்கட்டும்னு போய் சொல்றா. பிறகு கீர்த்தி பால்ரெட்டியோட வீட்டுக்கும் போயிடுறா. அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி ஸ்ரீனிவாஸ் வீட்டுக்கு வந்து வீட்டுல யாருமே இல்லைன்னு கீர்த்திக்கு போன் பண்ணி வர வைக்கிறாரு. போலீஸோட விசாரணையில கீர்த்தியோட உண்மைகள் எல்லாமே வெளியே வருது. இந்த உண்மை ஸ்ரீனிவாசையும் பால்ரெட்டியோட குடும்பத்தையும் ஏன் ஒட்டுமொத்த தெலுங்கானாவையும் ஒரு நிமிஷம் உறைய வச்சுச்சு. இந்த கதை ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை எப்படி பேராசையும் தவறான முடிவுகளும் நாசமாக்கி வைக்கும்னு காட்டுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு த்ரில்லிங்கான கதையோட மீட் பண்ணுவோம். டாடா, bye bye.